குறைஞ்சி ஐஸ் கட்டியா மாறிட்டு இருக்கு. அந்த டைம் பீரியட்ல பூமி ஒரு பனிப்பந்து மாதிரி தான் இருந்திருக்கு. இந்த நிகழ்வை ஸ்னோபால் எர்த்னு குறிப்பிடுறாங்க. பல லட்சம் வருடங்களா பூமி இப்படியே தான் இருந்திருக்கு. பிறகு மீண்டும் பூமியோட அடிப்பகுதியில் ஏற்பட்ட மாற்றத்தால மறுபடியும் எரிமலைகள் வெடிச்சு கார்பன் டை ஆக்சைடை வெளிப்படுத்தியிருக்கு. இதனால பூமியிலிருந்து ஐஸ் கொஞ்சம் கொஞ்சமா உருக தொடங்கியிருக்கு. இந்த நிகழ்வு பல ஆயிரம் வருடங்களா நடந்துகிட்டு இருந்திருக்கு. இந்த ஐஸ் உருகும் போதே அட்மாஸ்பியர்ல ஏற்பட்ட கெமிக்கல் ரியாக்ஷன் சூரிய ஒளியோட சேர்ந்து ஆக்சிஜன் லெவலை அதிகப்படுத்தியிருக்கு. இந்த ஐஸ் ஏஜ் கம்ப்ளீட்டா முடிகிற டைம் பீரியட்ல ஆக்சிஜன் நிறைந்திருந்த கடல் நீர்ல பல வகையான நிறைய புது புது உயிரினங்கள் உருவாக தொடங்கியிருக்கு. கடல் நீர்ல வாழும் செடிகள், கடல் நத்தைகள், கடல் புழுக்கள், ட்ரைலோபைட்ஸ் போன்ற பல்வேறு வகையான உயிரினங்கள் உருவாகி இருக்கு. அந்த டைம் கடல் நீர்ல சுமார் 10,000 வகையான உயிரினங்கள் உருவானதா சொல்லப்படுது. ஆனாலுமே பூமியோட நிலப்பரப்புல எந்த ஒரு உயிரினமும் உருவாகல. காரணம் சூரியனோட ரேடியேஷன். இப்படியே இருக்க காலப்போக்கில் அட்மாஸ்பியர்ல இருக்க அதிகப்படியான ஆக்சிஜன்